Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த சனிக்கிழமை ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. இந்த அமாவாசைங்கிறது கார்த்திகை மாதத்தில் வருது, அதுவும் சனிக்கிழமை வருது. இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக மாற்றங்களால் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்தில் நிறைய விசேஷங்களில் வந்து இந்த அமாவாசை மெயினானது என்று சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாத அமாவாசையில் கடன் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய சிறப்புகளும் வழிபாட்டு முறைகளும் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை உங்கள் ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். கடன் இருக்கிறவங்க கடன் தீர்வதற்கு என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். கார்த்திகை மாத அமாவாசையில் காகம், பசுமாடு ஆகியவற்றிற்கு உணவளிக்கணும். குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். இது சிறப்பானது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டால் குடும்பத்தில் உள்ள சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி சுபிட்சங்கள் ஏற்படும். இவ்வளோ ஏன் தீராத நோய்கள் தீர்வதற்கும் கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் மிகவும் சிறந்த நாளாக இந்த கார்த்திகை அமாவாசையானது திகழ்கிறது. மார்கழி மாதம் பாவங்களை போக்கக்கூடிய புனிதமான மாதம் என்பதால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அவர்களுக்கு முக்தி பெற கிடைக்கும் என்று சொல்லப்படுது. பித்ரு தோஷம், சர்ப்பதோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்காக பரிகாரம் செய்ய நினைப்பவங்கெல்லாம் இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் பரிகாரம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதனால் மறக்காமல் வந்து பரிகாரம் செய்யணும். பொதுவாக நம்மளுடைய இந்துக்கள் வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமான நாள்லாம் அமாவாசை சொல்லலாம். மாதத்திற்கு ஒரு முறை என வருடத்தில் பன்னெண்டு அமாவாசை வரும். அதில் குறிப்பிட்ட சில மாதங்கள் வரக்கூடிய அமாவாசைகள் வந்து அதிக சிறப்பு வாய்ந்ததாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குது. அதில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைலாம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லலாம். அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை சாந்தப்படுத்துவதற்காக புனித நீராடி தர்ப்பண தானம் போன்றவற்றை அளிப்பது தான் இந்த நாளுடைய நோக்கம். கார்த்திகை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டோடு ஆன்மீக வழிபாட்டிற்கு மிக முக்கியமான நாளாகும். கார்த்திகை மாத பௌர்ணமி எப்படி சிறப்பு மிக்கது, அதே போல் கார்த்திகை அமாவாசையும் வழிபாட்டுக்கு மிக முக்கியமான நாளாகும்.
அதுவும் நிதி தொடர்பான பிரச்சனைகளில் சிக்கியிருப்பவர்களுக்கு இது முக்கியமான நாள் என்று சொல்லலாம். மேலும் இந்த கார்த்திகை அமாவாசையை பகுமதி அமாவாசை என்று குறிப்பிடப்படும். கார்த்திகை அமாவாசை அன்று அனுமனையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்தால் வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள்ல இருந்து விடுபட முடியும். கார்த்திகை அமாவாசை நாள் என்பது தேவர்களுடைய தலைவனான இந்திரன், சூரிய பகவான், அனுமான், முன்னோர்கள் ஆகியோரை வழிபட ஏற்ற நாள். இந்த நாளில் அனுமனை வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கும். அதே போல் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதிக கடன் பிரச்சனையினால் சிக்கி தவிப்பவங்க இந்த நாளில் அனுமன் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்வதால் கைமேல் வந்து பலன் கிடைக்கும். அதே போல் கார்த்திகை அமாவாசை நாளில் தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருகை தருவதாக ஐதீகம். இந்த நாளில் லக்ஷ்மி தேவி பாற்கடல்ல இருந்து அவதரித்ததாகவும் புராணங்களில் கூறப்படுது. இந்த நாள் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் அதிகாலையில் புனித நீராடி பூஜைகள் பஜனைகள் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் இருந்து தானம் வழங்கி லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் செல்வம் வளம் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையானது கிடைக்கும். நம்மள முடிந்த பணம், உணவு, உடை என இல்லாதவர்களுக்கு தானமாக இந்த நாளில் கொடுப்பது மிக உயர்ந்த பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசையானது நவம்பர் முப்பதாம் தேதி வருது. நவம்பர் முப்பதாம் தேதி கடைசி நாள், அன்று சனிக்கிழமையும் கூட அன்று வருது. காலையிலே வந்து தொடங்குது. அதனால் நாம் புனித நதிகளில், கடலில், குளம் ஆகியவற்றில் புனித நீராடுனா சனிக்கிழமையே நீராடலாம். இந்த ஆண்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாளில் வருது. அதனால் இது ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சிறப்பு என்று சொல்லலாம். கடன் பிரச்சனை, நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீடு வாங்க, சொத்து வாங்க இந்த மாதிரியான யோகத்தை தரக்கூடிய சனி பகவானை நாம் இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அப்படி செய்தாவே அவருடைய அருளால் நம்மளுக்கு எல்லா யோகமும் வந்து அமையும். அதே போல் அனுமான் வந்து மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் அமாவாசையின் போது அவதரித்தார் என்பதனால் இந்த கார்த்திகை அமாவாசை அன்று அனுமனுக்கு செந்தூரம் வெண்ணெய் சாத்தி வடமாலை அணிவித்து வழிபாடு செய்யலாம். ஸ்ரீராம ஜெயம் எழுதியும் வெத்தலை மாலை கட்டியும் அணிவிக்கலாம். இதனால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். துன்பங்கள்லாம் வந்து விலகும். இன்பமான வாழ்க்கை வந்து அமையும். அனுமனை வழிபடுவதால் சனி தோஷம் உள்ளிட்ட நவக்கிரக தோஷங்கள் விலகும். துளசி மாலை அணிவிக்கிறது, துளசியால் அர்ச்சனை செய்வது நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கும். அதனால் இதெல்லாம் வந்து தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்கள் ராசிக்காரங்க இந்த கார்த்திகை அமாவாசையில் பண்ணலாம். இவ்வளோ நேரம் கார்த்திகை அமாவாசையுடைய சிறப்பை பார்த்துட்டீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பாருங்கள். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரண்டாக பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடின உழைப்பும் மனதைரியமும் உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கலாம். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாலினத்தினால் லாபம் கிடைக்கக்கூடும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடும். பணவரவு தாராளமாக கூடும். வீண் அலைச்சல்கள், திடீர் கோபம் உண்டாகலாம். அதை மட்டும் குறைத்து கொள்வது நல்லது. காரிய வெற்றி அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். மதிப்பும் அந்தஸ்தும் அப்பதான் உயரும். அதனால் கொஞ்சம் நீங்கள் கோபத்தை மட்டும் குறைத்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டிகள்லாம் வந்து குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவெல்லாம் கூட நல்லபடியாக முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில விஷயங்கள் தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியது இருக்கும். இந்த சங்கடப்பட வேண்டியது இல்லாமல் இருக்க வாக்குவன்மையை வந்து கொடுங்க. அந்த வாக்குவன்மையால் நன்மை ஏற்படும். அப்புறம் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் கூட உங்களுக்கு தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளைகள்லாம் வந்து குறையும். மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்ததெல்லாம் வந்து நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பானது அதிகரிக்கும். பெண்கள் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் வீண் அலைச்சல் உண்டாகும். காரிய வெற்றி கூட உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருப்பீங்கன்னா உடனிருப்பவர்களோடு சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாக்குவாதங்களை தவிர்த்து சாதுரியமாக கையாள்வது நல்லது. வரவேண்டிய பணம் வந்து சேர்வது அப்போதான் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டி இருந்த பணம் வந்து சேரும். உங்கள் பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி காண்பீங்க. அப்புறம் மாணவர்கள் கூட சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்கள் மனதில் இடம் பிடிப்பீங்க. பாடங்களில் கவனம் செலுத்துவது அதிகரிக்கும். ஸோ பாடங்களில் கவனம் செலுத்துங்க. அப்புறம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பிறந்தவங்களுக்கு, அதாவது நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் இருப்பவர்களால் நிறைய பிரச்சனை உண்டாகும். அவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டீங்கனாவே பிரச்சனை வராது. பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அப்புறம் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகளானது விலகும். பணவரவு திருப்தி தரும். கடன் விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவர்களால் செய்தொழிலில் முன்னேற்றம் வந்து காண முடியும். அப்புறம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளை ஈடுபடணும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீங்க. மேல அதிகாரிகளால் உத்தியோகத்தில் நன்மை உண்டாகும். மொத்தத்தில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ரிஷபராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே வந்து உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. வேறொரு வீடியோவில் வரேன். நன்றி.